ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumar T N P S C Academy. Friends, முகலாய பேரரசை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த வீடியோ நான்காவது வீடியோ. முதல் வீடியோவில் முகலாய பேரரசை உருவாக்கிய பாபரை பற்றி நம்ம பார்த்தோம். இரண்டாவது வீடியோவில் அவருடைய மகனான ஹுமாயூனை பற்றி நம்ம பார்த்தோம். மூன்றாவது வீடியோவில் ஷெர்ஷா சூரி அவரை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் அக்பரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அக்பரை பற்றி ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. அதாவது முகலாய பேரரசை பற்றி ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. புதிய சமச்சீர் புத்தகத்தில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ஏழாம் வகுப்பில் இருக்குது, பதினொன்றாம் வகுப்பில் இருக்குது. பழைய சமச்சீர் புத்தகத்தில் எட்டாம் வகுப்பில் இருக்குது, பதினொன்றாம் வகுப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட நான்கு இடத்துல இருக்குதுங்க. இந்த நான்கு இடத்துல இருக்கிற தகவலையும் ஒன்றா கம்பைன் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் இன்னும் முந்தைய வீடியோக்களை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா மற்ற பாகங்களும் ப்ளே ஆகும். ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாகவே புரியும். சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? அக்பர் இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் ஆரம்பித்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பார். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருப்பார். அக்பர் எங்கே பிறந்தார் அப்படின்னா, அதாவது ஹுமாயூன் அவருடைய வீடியோலையும் நம்ம பார்த்தோம். ஹுமாயூனுக்கும் அமிதா பானு பேகம் அப்படிங்கிறவங்களுக்கும் திருமணம் ஆகியிருக்கும். அவங்க நாடோடியாக இருந்த காலத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அமரக்கோட்டை என்ற இடத்துல அக்பர் பிறந்திருப்பார். அக்பருடைய முழு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் முகமது அக்பர். நாம் எல்லாருமே சுருக்கமாக அக்பர்னு சொல்கிறோம். ஆனால் முழு பெயர் ஜலாலுதீன் முகமது அக்பர். அக்பருடைய அப்பா ஹுமாயூன் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் இறந்துருவாருங்க. அவர் இறந்த பிறகு அக்பர் அரசராக வருவார். அக்பர் அரசராக வரும்போது அவருக்கு வயது பதினான்கு வயது, ரொம்ப சின்ன பையன். அதனால் அக்பருடைய பாதுகாவலராக பைராம் கான் அப்படிங்கிறவரை நியமிக்கிறாங்க. அவர் தான் ஆட்சி பொறுப்புகளை கவனிச்சிட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறுலேயே ஹெமு அப்படிங்கிறவருக்கும் அக்பருக்கும் இரண்டாவது பானிபட் போர் நடக்குது. இதை ஹெமு யாருன்னு பார்த்தீங்கன்னா செர்சா சூர்னு ஒருத்தரை பார்த்தோம்ல, அவருடைய வம்சத்தில் வந்தவர் தான் ஹெமு. அவருக்கும் அக்பருக்கும் சண்டை வருது. அது இரண்டாவது பானிபட் போர் சொல்லப்படுது. இதில் வந்து அக்பர் ஜெயிக்கிறாரு. அக்பர் மட்டும் தோத்திருந்தாருன்னா இந்தியாவில் முகலாய பேரரசு அப்படிங்கிறதே இல்லாமல் போயிருக்கும். அதனால் அக்பரை வந்து இந்தியாவில் உண்மையாக முகலாய பேரரசை உருவாக்கியவர் அக்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம அக்பருடைய நிர்வாகத்துக்கு போகிறோம். அக்பர் பதினாலு வயசுலேயே ஆட்சிக்கு வந்துட்டார். அதனால் முதல் நான்கு ஆண்டுகள் வந்து அவருடைய பாதுகாவலர் பைராம் கான் வந்து ஆட்சி பண்ணுறாரு. பைராம் கான் என்ன பண்ணுறாருன்னா அவரே அரசர் மாதிரி நடந்த ஆரம்பிக்கிறாரு. அதனால் அக்பர் என்ன பண்ணுறாருன்னா பைராம் கானை பதவி நீக்கம் பண்ணுறாரு. பைராம் கானை புனித பயணத்துக்காக மெக்காவுக்கு அனுப்புகிறாங்க. போகிற வழியில் குஜராத்தில் பைராம் கானை யாரோ அடையாளம் தெரியாதவங்க கொன்றுறாங்க. பைராம் கானுக்கு ஒரு மகன் இருக்காருங்க, அப்துல் ரஹீம் அப்படிங்கிறவர். அவர் மிகச்சிறந்த ஒரு அறிஞர். அவரை வந்து அக்பர் வந்து அவருடைய அவையில் வச்சுக்கிறாரு. அவருக்கு கானி கானான் அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுத்துருக்காரு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் வந்து அக்பருடைய வளர்ப்பு தாய் மாகம் மனாகா அப்படிங்கிறவங்க ஆட்சி பண்ணுறாங்க. அந்த காலத்தை அந்த புற அரசாங்க காலம், அதாவது பெட்டிகோட் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஃபஸ்ட்டு ஆறு வருடங்கள் மற்றவங்க தான் நிர்வாகத்தை பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு தான் அக்பர் உண்மையாக அரசராக மாறியிருக்காரு. அக்பர் போர்கள் மூலமாக அவருடைய பிரதேசத்தை ரொம்ப அதிகமாக விரிவுபடுத்தினார். போர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு கேட்டகரியை பிரித்து பார்க்கலாம். முதல் கேட்டகரி வந்து வடமேற்கு பகுதியில் அவர் நடத்திய போர்கள், இரண்டாவது கேட்டகரி வந்து தெற்கு பகுதியில் நடத்திய போர்கள். முதல்ல வடமேற்கு பகுதியை பார்த்துடலாமா? வடமேற்கு பகுதியில் சிந்து, காந்தகார், காபூல் இந்த பகுதியில் பிடிக்கிறாரு. இந்த பகுதியில் எல்லாமே இன்றைக்கி இருக்கிற பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் பகுதிகள், அதையும் அக்பர் பிடிச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்டை கவனிக்கணும். ராஜஸ்தான் பகுதியில் மேவார் அப்படிங்கிற ஒரு ராஜபுத்திர வம்சம் இருந்தது. அந்த வம்சத்துக்கு எதிராகவும் அக்பர் போர் பண்ணியிருக்காரு. அது மிகப்பெரிய போராக இருந்திருக்கு. மேவார் பகுதியுடைய அரசராக இருந்தவர் ராணா உதயசிங் அப்படிங்கிறவர். அவர் மேலே அக்பர் போர் தொடுத்திருக்காரு. போர் தொடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டில் சித்தூர் பகுதியையும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போதில் ராந்தம்பூர் அப்படிங்கிற பகுதியையும் பிடிக்கிறாரு. அதுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்தது யாருன்னா ராணா பிரதாப் அப்படிங்கிற அவருடைய மகன் ஆட்சிக்கு வராங்க. ராணா பிரதாப் சிங்குன்னு சொல்லுவாங்க. அவருக்கும் அக்பருக்கும் சண்டை வருது. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் ஹால்டிகாட் போர் அப்படிங்கிற ஒரு போர் நடக்குது. யார் யாருக்கிடையே? ராணா பிரதாப் சிங்குக்கும் அக்பருக்கும் இடையே நடக்குது. அந்த போரில் ராணா பிரதாப் சிங்குக்கு பயங்கரமாக காயம்படுது. அப்போ அவர் வளர்த்திய சேத்தக் அப்படிங்கிற குதிரை வந்து அவரை காப்பாற்றி அழைச்சிட்டு காட்டுக்குள்ளே போனதாக சொல்கிறாங்க. அடுத்தது தெற்கு பகுதி போர்கள். தெற்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான போர்களை அக்பர் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலில் மத்திய இந்தியா மேலே படையெடுத்திருக்காரு. மத்திய இந்தியாவை யார் ஆட்சி பண்ணாங்கன்னா வீர் நாராயணன் அப்படிங்கிற ஒரு ஆட்சி பண்ணார். இவர் சின்ன பையன்தான். இவருடைய பாதுகாவலர் ராணி துர்காவதி. இந்த ரெண்டு பேர் மேலேயும் அக்பர் போர் தொடுத்திருக்காரு, அவங்கள தோற்கடிச்சிருக்கிறாரு. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணில் அகமது நகர் மேலேயும் போர் தொடுத்திருக்காரு. அகமது நகரும் ஒரு பாதுகாவலர் வசம் இருந்த நகர் தான். ராணி சாந்த் பிவி அப்படிங்கிறவங்க தான் பாதுகாவலர் இருந்தாங்க. அவங்க மேலேயும் போர் தொடுத்திருக்காரு. ஆனால் இவங்க கூட அமைதி உடன்படிக்கை பண்ணிக்கிட்டு தான் சொல்கிறாங்க. அக்பருடைய எல்லையா எது எது இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு பகுதி எல்லையா காஷ்மீர் இருந்திருக்கு, தெற்கு பகுதி எல்லையா கோதாவரி இருந்திருக்கு, மேற்கு பகுதி எல்லையா காந்தகார் இருந்திருக்கு, கிழக்கு பகுதி எல்லையா வங்காளம் இருந்திருக்கு. இப்படி மிகப்பெரிய நிலப்பரப்பை அக்பர் ஆட்சி பண்ணியிருக்காரு. அடுத்து அக்பருடைய திருமணத்தை நம்ம பார்க்குறோம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ராஜபுத்திர அரசர் ராஜா பார்மால் அப்படிங்கிறவருடைய மகளை திருமணம் பண்ணிட்டாரு. இந்த ராஜா பார்மால் அப்படிங்கிறவர் ஆம்பர் அப்படிங்கிற பகுதியுடைய அரசர். அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹர்காபாய். அவங்கள வந்து அக்பர் திருமணம் பண்ணிக்கிட்டு தான் சொல்கிறாங்க. இந்த ஹர்காபாய் தான் பிற்காலத்தில் ஜோதா அக்பர் அப்படின்னு சொல்லப்படுறவங்க. இவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறாரு, அவர் தான் சலீம். முகலாய பேரரசர்களில் சலீம் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்டவர் யார்? இது உங்களுக்கான கேள்வி. சலீம் என்பது எந்த அரசருடைய உண்மையான பெயர்? இதை நீங்கள் தான் கமெண்டில் போட்டு விடணும். எத்தனை பேர் கமெண்டில் போடுறீங்கன்னு பார்க்கலாம்.
தெரியாதவங்க கமெண்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அக்பருடைய ஆட்சி காலம் ஐம்பது ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்தில் அவர் இறந்துட்டார். அவருடைய கல்லறை சிக்கந்தாரா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அக்பருடைய சீர்திருத்தங்கள். அக்பர் அப்படின்னாவே அவருடைய சீர்திருத்தத்தை தான் எல்லாரும் பேசுவோம். அதில் முக்கியமாக அவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்களேன். தலைவரியான ஜெசியா வரி அப்படிங்கிற வரியை ரத்து பண்ணார். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அக்பருடைய அரசு ஒரு முஸ்லீம் அரசு. அந்த முஸ்லீம் அரசுக்குள்ளே இருக்கிற மற்ற சமயத்தை சார்ந்தவங்களுக்கு ஜெசியா அப்படிங்கிற வரி போடுவாங்க. அதாவது முஸ்லீம்களாக இருந்தால் வரி கிடையாது, மற்ற மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாங்கன்னா வரி கட்டணும். அதான் ஜெசியா வரி. அதை வந்து அக்பர் ரத்து பண்ணியிருக்காரு. அடுத்து பாருங்கள், புனித பயண வரி நீக்கம். அதாவது இந்துக்கள் வந்து காசி ராமேஸ்வரம் அப்படி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்கன்னா அதுக்கும் டேக்ஸ் உண்டு, அதை வந்து ரத்து பண்ணியிருக்காரு. போர் கைதிகளை அடிமையாக மாற்றும் முறை நீக்கம் செய்யப்பட்டிருக்குது. இந்து பெண்கள் உடன்கட்டை ஏறுதல் நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க, உடன்கட்டை ஏறுதலையும் அக்பர் தடை பண்ணியிருக்காரு. திருமண வயதையும் நிர்ணயம் பண்ணியிருக்காரு. இப்படி நிறைய சீர்திருத்தங்களை அக்பர் பண்ணியிருக்காரு. அடுத்து அக்பருடைய மத கொள்கை. மத கொள்கை தாங்க மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தைந்தில் பதேபூர் சிக்ரி அப்படிங்கிற இடத்துல இபாதத் கானா அப்படிங்கிற ஒரு பெரிய மண்டபத்தை கட்டுறாரு. எதுக்காக கட்டுறாருன்னா, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அங்கே ஒன்றா கூடி எங்கள் மதத்தில் இருக்கிற நல்ல கருத்துக்கள் இது அப்படிங்கிறத முன் வச்சு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் இபாதத் கானா கட்டப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஐந்து கிடையாது, எழுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதில் தவறுபடா ஆணை அப்படிங்கிற ஒரு ஆணையை வெளியிடுறாரு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அக்பருடைய அரசு ஒரு முஸ்லீம் அரசு. அதில் பார்த்தீங்கன்னா அரசர் அப்படிங்கிறவர் தனியாக இருப்பார், முஸ்லீம் மதத்துக்குன்னு ஒரு தலைவர் இருப்பார். சரிங்களா? ரெண்டு பேர் இருப்பாங்க, அரசர் ஒருத்தர், முஸ்லீம் மத தலைவர் ஒருத்தர். ஆனால் இந்த ஆணை மூலமாக அக்பர் என்ன பண்ணிட்டாருன்னா, மத தலைவராகவும் அக்பர் ஆயிட்டார், அரசராகவும் அக்பர் ஆயிட்டார். ரெண்டு போஸ்ட்டும் ஒருத்தருக்கே வந்துருச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டில் தீன் இலாஹி அப்படிங்கிற அவருடைய சொந்த மதத்தை வெளியிடுறாரு. இதனுடைய சரியான உச்சரிப்புன்னு பார்த்தீங்கன்னா தௌஹித் இலாஹி, தெய்வீக மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய கோட்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் கோட்பாடு, கடவுள் ஒருத்தர் தான் அப்படிங்கிறது தான் இந்த தீன் இலாஹி மதம். அக்பருடைய மார்க்கத்தை பற்றி சொல்லும்போது சுல்கி குல் அப்படிங்கிறது அவருடைய மார்க்கமாக இருக்குது. அதாவது அனைவருக்கும் அமைதி என்பதுதான் அக்பருடைய மார்க்கம். அக்பருக்கு பிடிச்சவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், சூபித்துறவி சலீம் சிஸ்டியும் சீக்கிய குருவான ராம்தாஸும் அக்பருக்கு ரொம்ப பிடிச்சவங்க. குரு ராம்தாஸுக்கு அக்பர் வந்து நிலத்தை வந்து பரிசாக கொடுத்துருக்காரு. அந்த நிலத்துல தான் பிற்காலத்தில் ஹர்மிந்தர் சாஹிப் கருவறைங்கிறது கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அடுத்து ராஜபுத்திர உறவு. ராஜபுத்திரர்கள் கூட அக்பர் நெருக்கமாக இருந்திருக்காருங்க. ராஜா தோடர்மால் இவர் ஒரு இந்து, இவர் வந்து அக்பருடைய அரசவையில் வருவாய் அமைச்சராக இருந்திருக்காரு. ராஜா மான்சிங் இவர் வந்து ஜெய்ப்பூர் அரசர், இவர் ஒரு முறை காபூலுடைய ஆளுநராக அக்பர் சார்பாக இருந்திருக்காரு. ராஜா பகவான் தாஸ் இவர் வந்து மிகச்சிறந்த அதிகாரியாக இருந்திருக்காரு. இப்படி இந்துக்களையும் உயர் பதவியில் அக்பர் அமர்த்தி இருக்கிறாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அக்பருடைய நில வருவாய் சீர்திருத்தங்கள். நில வருவாயில் நிறைய சீர்திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. அக்பருடைய முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு செர்சாவை சொல்கிறாங்க. செர்சா தான் அக்பரின் முன்னோடி. இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க.
அக்பருடைய முன்னோடி யார்? செர்சா. செர்சா வந்து ஜப்தி அல்லது ஜப்த் அப்படிங்கிற முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். அந்த முறையை ராஜா தோடர்மால், அக்பருடைய வருவாய்த்துறை அமைச்சர், அவர் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி பந்தோபஸ்து முறை அப்படின்னு அறிமுகப்படுத்தியிருப்பார். அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதில் அதையும் வந்து தாகசாலா முறை அப்படின்னு மாற்றம் பண்ணிட்டாங்க. இந்த முறையை ஃபஸ்ட்டு வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் தான் அறிமுகப்படுத்தினாங்க. பிற்காலத்தில் வந்த ஷாஜகான் அப்போ தான் தக்கான பகுதிக்கும் இந்த முறையானது வருது. இந்த முறை மூலமாக என்ன பண்ணாங்கன்னா நிலத்தை நான்கு டைப்பாக பிரிச்சிட்டாங்க. என்னன்னு பாருங்களேன். போலச் அப்படிங்கிறது ஒரு ஆண்டு விவசாய நிலம், பிரௌதி அப்படிங்கிறது இரண்டு ஆண்டு விவசாய நிலம், க சச்சார் அப்படிங்கிறது மூன்று டு நான்கு ஆண்டுகள் விவசாய நிலம், பஞ்சார் அப்படிங்கிறது ஐந்து ஆண்டுகள் விவசாய நிலம். இப்படி நிலத்தை நாலு டைப்பாக பிரிச்சிட்டாங்க. நிலம் சம்பந்தமாக அரசும் விவசாயிகளும் குபிலியாத் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் போட்டுட்டாங்களாம். அதாவது விளைச்சலில் மூணில் ஒரு பங்கை கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒப்பந்தம். குபிலியாத் அப்படிங்கிற ஒப்பந்தத்தை போட்டுட்டாங்களாம். அதே மாதிரி எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த வரியை வசூலிக்கணும் அப்படிங்கிறத ஒரு அட்டவணையாக போட்டு வச்சுருந்துருக்காங்க. அந்த அட்டவணைக்கு தஸ்தர் அப்படின்னு பேருங்க. இந்த தஸ்தர் இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து இராணுவ சீர்திருத்தம். அக்பர் கொண்டு வந்தது மன்சப்தாரி முறைங்க. மன்சப்தாரி அப்படிங்கிற முறையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியது அக்பர் தான். இதை இராணுவத்திலையும் பொது நிர்வாகத்திலையும் அறிமுகப்படுத்தினார். ஏன் அறிமுகப்படுத்தினார்னா, அக்பர் காலத்தில் பிரபுக்கள் இருந்தாங்க, குடிமைப்பணி அதிகாரிகள் இருந்தாங்க, இராணுவ அதிகாரிகள் இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது தெரியலன்னு சொல்கிறேன். பிரபுக்கள் அப்படின்னா அதாவது நில ஜமீன்தார்கள், குடிமைப்பணி அதிகாரிகள்னா அதாவது மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும் அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் அப்படின்னா இராணுவம் சார்ந்த அதிகாரிகள். இந்த மூன்று போஸ்டையும் தூக்கிட்டு அதுக்கு பதிலாக மன்சப்தாரி அப்படிங்கிற முறையை கொண்டு வந்துட்டார். மன்சப் அப்படின்னா தரம் அல்லது தகுதி, படிநிலை அப்படிங்கிறது பொருளுங்க. மன்சப் அப்படிங்கிற கான்செப்ட் ரெண்டு விஷயங்களை பேஸ் பண்ணி இருந்ததுங்க. அதாவது சாட் அப்படிங்கிறதும் சவார் அப்படிங்கிற ரெண்டு கேட்டகரியை பேஸ் பண்ணி தான் மன்சப் இருந்தது. சாட் அப்படிங்கிறது அவருடைய தகுதி, அதாவது ரேங்க்குங்க. அதாவது தகுதின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து group two post, group one post, group four போஸ்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கிறது தான் சாட்டு. சவார் அப்படிங்கிறது அவங்க எத்தனை குதிரைகளையும் குதிரை வீரர்களையும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான் சவார். இதை பொறுத்த வரைக்கும் பத்து குதிரை முதல் பத்தாயிரம் குதிரைகள் வரைக்கும் ஒருத்தர்கிட்ட இருக்கும். அது அவருடைய நிலையை பொறுத்தது. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்டை கவனிங்க. குதிரைக்கு சூடு போடும் தாக் அப்படிங்கிற முறையை அக்பர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த முறை யாரால் கொண்டு வரப்பட்டது? அலாவுதீன் கில்ஜியால் கொண்டு வரப்பட்டது. ஸோ இந்த படை நிர்வாகத்தில் அக்பருடைய முன்னோடி யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வாணிபம். வாணிபம் அப்படின்னா அக்பர் வந்து மிக பரந்த நிலப்பரப்பை வச்சுருந்தார். குஜராத்தை அவர் போர் பண்ணி பிடிச்சிட்டாருங்க. அதனால் அங்கே இருந்து ஈஸியாக அரேபியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் வணிகம் பண்ணார். அதே மாதிரி வங்காளம், பீகார், ஒடிசா போன்ற பகுதிகளையும் அக்பர் பிடிச்சார். அதனால் சீனா, தென்கிழக்கு ஆசியாவோட ஈஸியாக வணிகம் பண்ண அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. அடுத்தது அறிவியல். அறிவியல் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா கவனிங்க.
அதாவது பாபர் காலத்தில் பெரிய பாரசீக சக்கரங்கள் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டது. பாரசீக சக்கரம் அப்படின்னா, அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய மாட்டு சக்கரம் மாதிரி இருக்கும். அந்த சக்கரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த லப்பரில் வந்து டியூப் வச்சுருப்பாங்க. அது வந்து தண்ணியில் முங்கி முங்கி தண்ணியை மேலே அள்ளி கொட்டும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதாவது தண்ணியை ஏற்றம் இறைத்தல்னு சொல்லுவாங்க. அந்த சக்கரம் வந்து பாபரால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அது வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்திருக்கு. ஆனால் அக்பர் காலத்தில் பெரிய பாரசீக சக்கரங்கள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக பதேபூர் சிக்ரி அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய பாரசீக சக்கரம் அமைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், வெடியுப்பை பயன்படுத்தி நீரை குளிர்விக்கும் முறையை கண்டுபிடிச்சது அக்பர் சொல்கிறாங்க. கப்பலின் ஒட்டகம் அப்படிங்கிற முறையை உலகத்திலேயே முதல் முறையாக கண்டுபிடிச்சது அக்பர் சொல்கிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு கப்பலுக்கு மேலே இன்னொரு கப்பலை வச்சு கட்டுவாங்க. அப்போ அந்த கப்பலை ஈஸியாக தண்ணிக்குள்ளே கொண்டு போய் இறக்குறது ஈஸி, சரிங்களா? அதாவது ஒரு கப்பலை ஒரு இடத்துல கட்டிட்டு அதை இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணி கொண்டு போய் தண்ணியில் இறக்குறதுங்கிறது கஷ்டம். ஆனால் கப்பலுக்கு மேலேயே கப்பலை கட்டி அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல இறக்குவாங்க. அந்த மெத்தடை கண்டுபிடிச்சது அக்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஆல்ரெடி கேட்டிருக்காங்க tnpscயில், கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து அக்பருடைய கட்டடங்களை நம்ம பார்க்க போகிறோம். அக்பர் கட்டிய கட்டடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதேபூர் சிக்ரியை சிவப்பு நிற பளிங்கு கல்லால் கட்டினார். திவானி இ காஸ் அப்படிங்கிற கட்டடம், திவானி இ ஆம், பஞ்ச் மகால், ரங் மகால், சலீம் சிஸ்டின் கல்லறை, புலந்தர்வாசா எல்லாமே எங்கே இருக்கும்னா டெல்லியில் இருக்கும். இது எல்லாத்தையுமே அக்பர் கட்டியிருக்காரு. அடுத்து கலைகள். கலைகள்னு பார்க்கும்போது பாடலாசிரியர் மற்றும் இசையாசிரியராக இருந்த தான்சேன் அப்படிங்கிறவரை அக்பர் ஆதரிச்சதை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கலைஞர்கள் இருந்தாங்களாம். அதாவது முப்பத்தைந்து பாடல் மற்றும் இசை கலைஞர்கள் இருந்திருக்காங்க. அதில் முக்கியமானவர் தான்சேன். அதே மாதிரி ஓவியரையும் ஆதரிச்சிருக்காரு. தஸ்வந்த், பசவன் இவங்கெல்லாம் வந்து ஓவியர்கள். இதை நோட் பண்ணிக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அக்பர் காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். அக்பர் காலத்தில் அவருடைய சொந்த நூலகத்தில் நாலாயிரம் கையெழுத்து பிரதிகள் வச்சுருந்தா சொல்கிறாங்க. நாலாயிரம் கையெழுத்து பிரதிகள் அக்பருடைய லைப்ரரியில் இருந்திருக்கு. அக்பர் காலத்தில் இரண்டு முக்கியமான அறிஞர்கள் இருந்திருக்காங்க. அதாவது எழுத்தாளர்கள் அபுல் பாசலும் அவருடைய சகோதரர் அபுல் பைசி, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. இந்த ரெண்டு பேருமே நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அபுல் பாசல் வந்து அக்பர் நாமா அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. இது வந்து அக்பர் சம்பந்தப்பட்ட வரலாற்று நூல். அதுவே ஐனி அக்பரி அப்படிங்கிற நூலையும் அவர் எழுதியிருக்காரு. இது அக்பருடைய நிர்வாகம் சம்பந்தப்பட்ட நூல், சரிங்களா? இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்கு, நிர்வாகம், சரிங்களா? இந்த ரெண்டையும் எழுதுனது அபுல் பாசல். அவருடைய சகோதரர் அபுல் பைசி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ராமாயணம், மகாபாரதம் போன்றவற்றை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதே மாதிரி பாஸ்கராச்சாரியார் அப்படிங்கிறவர் லீலாவதி அப்படிங்கிற புத்தகம் எழுதினார். இந்த புத்தகம் வந்து கணிதம் சம்பந்தப்பட்ட புத்தகம். இந்த புத்தகத்தை அபுல் பைசி பாரசீக மொழிக்கு மொழிபெயர்த்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மற்ற நூல்கள் இருக்குது. மற்ற நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரக்ஞ பட்டர்னு ஒருத்தர் இருந்தாருங்க. இவர் கல்கலன் எழுதிய ராஜபலி பகதா அப்படிங்கிற நூலை தொகுத்து தான் சொல்கிறாங்க. இவர் எழுதல, தொகுத்தார். இந்த ராஜவழி பகதா அப்படிங்கிறது காஷ்மீர் அரசர்களுடைய வரலாற்றை பற்றி சொல்லக்கூடிய விளக்கமான நூல். அதை எழுதியவர் கல்கணர். சரிங்களா? அந்த நூலை வந்து தொகுத்து தான் வந்து சொல்கிறாங்க. தொகுத்தவர் யார்? பிரக்ஞ பட்டர். அடுத்து பாருங்க, நீலகண்டர் அப்படிங்கிறவர் ஒரு வானியல் அறிஞர். தஜிகலி லகந்தி அப்படிங்கிற ஒரு நூலை அவர் எழுதுனதா சொல்கிறாங்க. அப்துல் ரஹீம் நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, யார்? பைராம் கானுடைய மகன். அவர் இந்தியுடைய கிளை மொழி, இந்தி மொழியின் கிளை மொழியான பிரிஜி மொழியில் நிறைய பக்தி பாடல்களை பாடியிருக்கதா சொல்கிறாங்க. அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது அக்பருடைய காலம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நம்ம தொடர்ந்து முகலாயர்களை பற்றி தொடர்ச்சியாக நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், போடுவோம். அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்காக கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து கடைசி வீடியோ வரைக்கும் கண்டினியூஸாக உங்களுக்கு ப்ளே ஆகும். நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. சரிங்களா? அடுத்து அக்பருடைய காலத்தை நம்ம பார்க்குறோம். அக்பருடைய காலம் அப்படிங்கிறது மாபெரும் அரசர்களின் காலம் சொல்கிறாங்க. அக்பர் காலத்தில் இங்கிலாந்து அரசியாக எலிசபெத் இருந்திருக்காங்க. ஆங்கில கவிஞர் ஷேக்ஸ்பியர் இருந்திருக்காரு. பிரான்ஸ் நாட்டில் போர்பர்ன் அப்படிங்கிற வம்சம் உருவாகிருக்கு. அந்த வம்சத்தில் வந்த முதல் அரசர் நாலாம் ஹென்றி அவர் இருந்திருக்காரு. பாரசீகத்தில் சபாவிட் அப்படிங்கிற வம்சம் இருந்திருக்கு. அந்த வம்சத்தில் வந்த மகா அப்பாஸ் அப்படிங்கிற அரசர் இருந்திருக்காரு. இவங்க எல்லாமே புகழ்பெற்றவர்கள். அவங்க காலத்தில் அக்பர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் அக்பரை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் அக்பருடைய மகன் ஜஹாங்கீர் அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை ரெடி பண்ண உடனே வீடியோவோடைய எண்டு ஸ்க்ரீனில் நான் வைக்கிறேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணிங்கன்னா போதும், தொடர்ந்து கண்டினியூவாக முகலாய வம்சத்தை பற்றி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.